நாமக்கல் மாவட்டத்திலுள்ள காளிப்பட்டியில் ஆதித்தமிழர் வெற்றி கழக மாநில தலைவர் ஏ. கே. ராஜ் தலைமை அலுவலகத்தில் பேட்டி அளித்தார்.
நிறுவன தலைவர். எங்கள் கட்சியின் சார்பில் தமிழகத்தினுடைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளினை வைக்கின்றோம். தமிழகத்தில் தொடர்ந்து ஜாதி படுகொலைகளும் ஜாதி பிரச்சனைகளும் நடந்து கொள்ளு கொண்டுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் காவல்துறையில் புதிதாக சிறப்பு தனிப்படையை உருவாக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். மற்றும் தமிழகத்தில் பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகரித்து கொண்டுள்ளது. குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் அதிகரித்து கொண்டு உள்ளது. இதனை தடுக்கும் வகையில் மகளிர் காவலர்களை வாரத்தில் ஒரு முறை பள்ளி கல்லூரிகளில் ஆய்வு செய்து மாணவ மாணவியருக்கான பிரச்சனைகள் என்னவென்று கேட்டறிந்து அவர்களை பாதுகாப்பு செய்திட வேண்டும். மற்றும் பள்ளி கல்லூரி அருகில் கடைகளில் குட்கா போன்ற பொருட்கள் விநியோகித்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கும் இந்த போக்கினை தடுத்திட வேண்டும். அதற்காகவும் வாரத்தில் ஒரு முறையாவது பள்ளி கல்லூரி அருகில் உள்ள கடைகளை ஆய்வு செய்ய வேண்டும். மற்றும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்திகள் செய்தி குறிப்பில் குறிப்பிட கடமை பெற்றுள்ளேன். எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வங்கி கடனை தள்ளுபடி செய்ததற்காக தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களை எங்கள் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க சென்றால் அங்கே போதிய காவலர்கள் இல்லாத சூழ்நிலையால் அங்கே வழக்கு விசாரணைகளை முழுமையாக செயல்படுத்த முடியாமல் காவல்துறையில் இருந்து கொண்டு உள்ள சூழ்நிலையில் காவல்துறையில் புதிதாக காவலர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கின்றோம். மற்றும் கல்லூரி மாணவர், திருநெல்வேலியைச் சேர்ந்த மாணவர் வந்து கழிவறையில் பிணமாக கிடந்துள்ளார். அந்த வழக்கை காவல்துறை நேர்மையான முறையில் விசாரித்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையினை வைக்கின்றோம். தமிழகத்தில் ஜாதிய மோதல்களும் பாலியல் துன்புறுத்தல்களும் குட்கா போன்ற விநியோகிக்கின்றவர்களே தமிழக காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்கிட வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஆதித்தமிழர் வெற்றி கழகத்தின் சார்பில் வேண்டுகோளினை வைக்கின்றேன். நன்றி.